என்ன மாதிரி இந்த விளையாட்டு போட்டி நடந்திருக்கு? என்ன மாதிரி நீங்கள் எந்த கவுஸ்? சுந்தரர். ஆ.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மானிப்பாய் இந்து கல்லூரியினுடைய இல்ல மைவேலுனர் போட்டியானது இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம்.
மானிப்பாயிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பாடசாலையாக விளங்கும் அஹ், மானிப்பாய் இந்து கல்லூரியினுடைய இல்ல மைவேலனர் போட்டியானது இன்றைய தினம் அஹ், தற்போது இ- ஆரம்பிக்க உள்ளனர். அந்த பாடசாலைக்கு செல்கின்ற பாதையைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இருமரங்கும் அஹ், பெருந்திரான சைக்கிள், மோட்டார் சைக்கிள் எல்லாம் வந்திருக்கு. ஐஸ்கிரீம் வேனுகள், கச்சானுகள் எல்லாம் கு- விற்பனைக்கு எல்லாம் வந்திருக்கணும். இப்போ பெருந்திரான மக்கள் அஹ், மற்றும் அஹ், பாடசாலை மாணவர்கள் உள்ளு கூடியிருக்கணும். உள்ளு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைய தினம் அஹ், இல்ல மைவல்லுனர் போட்டிக்கு அஹ், பழைய மாணவர்கள், வெளிநாட்டிலிருந்து பிரமுகர்கள், அஹ், அஹ், பாடசாலை ம பழைய மாணவர்கள் எல்லாம் கூடுதலாக வந்திருக்கணும். பாருங்க, இதுதான் மானிப்பாய் இந்து கல்லூரியினுடைய முன்புற வாசலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மானிப்பாய் இந்து கல்லூரி என்று எழுதி அதில் லட்சணைகள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலையினுடைய உட்புற சூழலுக்கு சென்று பாடசாலை எவ்வாறு இருக்கிறான்னு சொல்லி அந்த காணொலியை பார்வையிடுவோம் பாருங்கள். அஹ், பாடசாலைக்கு உட்புற சூழலுக்கு போனோன்னே தாமரை பூவிலே சரஸ்வதி அந்த வீணையை கையில் வச்சிருக்கிற மாதிரி அஹ், முன்புற வாசலிலே அஹ், காணப்பட்டு கொண்டிருக்கிறார். அத்தோட அங்கால பார்த்தீங்கன்னா சுவாமி விபுலானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தோரு காலப்பகுதியில் மானிப்பாய் இந்து கல்லூரிக்கு அதிபராக இங்கு கடமையாற்றியிருக்கின்றார். மானிப்பாய் இந்து கல்லூரியுடைய ஸ்தாபகர் ஆன அஹ், சங்கரப்பிள்ளை அவருடைய சிலையை பார்க்கிறீர்கள். அவர்தான் இந்த பாடசாலைக்கான காணிகள் மற்றும் இந்த கட்டடங்கள் கட்டுவதற்கு பெருந்தொகையான பணத்தை அஹ், கொடுத்து இந்த பாடசாலை அபிவிருத்தி பணிகளும் மற்றும் இந்த கட்டடங்கள் எல்லாம் அஹ், கட்டி இந்த பாடசாலையானது மென்மேலும் வளர்ச்சி பாதைக்கு இட்டு சென்றவர் இந்த சங்கரப்பிள்ளை அவர்கள் தான். இந்த வீரசிங்கம் மெமோரியல் அட்மினிஸ்ட்ரேஷன் புலக்கன்னு சொல்லி முதல் அதிபராக்கள் இருந்த இடம் அஹ், தற்போது அஹ், மாற்றம் பெற்றுள்ளது. அபிவிருத்தி அடைந்து தற்போது பாருங்க, அந்த மச்சுக்கெல்லாம் போய் அஹ், மச்சு மேனிபேண்டிலிருந்து மச்சு கிரிக்கெட் மேட்சுக்கெல்லாம் போய் அஹ், வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அத்தோட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேடை ஒன்று இருக்கின்றது. அத்துடன் இங்கால பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு அந்த மணி அடிக்கும். அந்த பாடசாலை இன்டர்வல் பள்ளிக்கூடம் முடிகிற டைம் எல்லாம் பெல் அடிக்கும். அத்தோட இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் மகிந்தோதிய அந்த திட்டத்தின் கீழே இந்த பாடசாலையானது அபிவிருத்தி அடைந்து அஹ், கட்டப்பட்டிருக்கின்றது. மதி மகிந்தோதிய தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் என்று சொல்லி மிக அழகாக அஹ், வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் படிக்கிற காலத்தில் எல்லாம் இந்த இப்படி கட்டடங்கள் எல்லாம் இல்லை. தற்போது நல்ல அபிவிருத்தி அடைந்து நல்ல வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. மானிப்பாய் இந்து கல்லூரியுடைய இல்லமை வேலுநர் போட்டியானது தற்போது ஆரம்பிக்க உள்ளது. இப்போ தற்போது நீங்கள் அஹ், இல்லமை வேலுநர் போட்டின்னு சொல்லி அந்த போட்டெல்லாம் போட்டு அஹ், இடம் பெற்றிருக்கின்றது. அத்தோட அந்த மேடையில் ஒரு அந்த வரவேற்பு அஹ், உரையாற்றுகிற இடத்தை பார்க்குறீங்க. அத்தோட இது ஒலிம்பிக் தீபம் அந்த மானிப்பாய் ஹிந்து காலேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி எழுதி மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுடரானது அஹ், கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. மானிப்பாய் இந்து கல்லூரி பாடசாலை மாணவர்களால் அலங்கரிக்கப்பட்ட அஹ், வாகீசர் கவுஸ் பார்க்குறீங்கள். மஞ்சள் நிறத்திலே கட்டப்பட்டிருக்கின்ற இந்த கவுசானது மிக அழகாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. அத்துடன் சுந்தரர் கவுசானது ஓலைகள் மற்றும் வடலி போன்றவர்களால் மிக அழகாக அஹ், காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அத்துடன் மாணிக்கர் கவுஸை பார்க்குறீங்க. மாணிக்கர் கவுசானது நீல நிறத்திலே மிகவும் அழகாக வித்தியாசமான ஒரு வடிவமைப்பிலே அந்த ஒலிம்பிக் தீபம் கொண்டு போகிற மாதிரி எல்லாம் செய்து வடி மிகவும் அழகாக வித்தியாசமான முறைகளிலே கட்டப்பட்டிருக்கிறது. சம்பந்தர் கவுசானது ஒரு சிறுவன் இலங்கையை கையில் ஏந்திருக்கிற மாதிரி ஒரு வடிவமைப்பிலே செய்திருக்கிறார்கள்.
இருந்தன போற்றும் விஞ்ஞானமும் இங்கே வியனுற வலதினி தோங்கும். மானிப்பாய் இந்து கல்லூரி வாழ மாணவராவன செய்வோம். கனவில மறந்திட கருதோம். வானமளந்த தமிழ் மொழி போலே வாழிய வளமுடன் என்றும் கலையே பெறவே உழைப்போம். நிலை இது பெற உழைப்போம்.
Goes to Samandar House, one hundred ninety-one points. Give a big round of applause for our champion of two thousand twenty-five Inter-House Athletic Meet goes to Mahizer House. They got six hundred ninety-seven points. Manikar House got ninety-five points. Champion comes for our school, and also I thank our police.
Chess under seventeen champion goes to Samandar House. Football champion goes to Sundarar House. Thank you, sir. March past runner-up goes to, goes to Sundarar House. House booth decoration First place goes to Sundarar House. House decoration second place goes to Samandar House. Third place goes to Manikar House. The award champion goes to Vagisar House.
விருந்தன போற்றும் விஞ்ஞானமும் இங்கே வியனுற வலதினி தோங்கும். மானிப்பாய் இந்துக்கல்லூரி வாழ மாணவராவன செய்வோம். கனவில மறந்திட கருதோம். வானமளந்த தமிழ் மொழி போலே வாழிய வளமுடன் என்றும் கலையே பெறவே உழைப்போம். நிலை இது பெற உழைப்போம்.
ஆ தம்பி, நீங்கள் எத்தனை ஆண்டு படிக்கிறீர்கள்? பதினோராம் ஆண்டு. ஆ, இந்த முறை ஓஎல். ஆ, அப்போ நைனே எடுப்பியல் எடுப்பியலோ? கட்டாயம் கட்டாயம் எடுக்கணும். என்ன மாதிரி இந்த விளையாட்டு போட்டி நடந்திருக்கு? என்ன மாதிரி? நீங்கள் எந்த கவுஸ்?
நாங்கள் சுந்தரர்.
சுந்தரர். ஆ, எப்படி இந்த ப சம்பியனில் அடிச்சனிங்களோ பரிசுகள் வாங்கினீங்களோ? சரி சரி சரியா சரி, சந்தோஷமா? சந்தோஷம். பாய். ஆ தம்பி, எத்தனை ஆண்டு படிக்கிறீர்?
நான் பதினோராம் ஆண்டு.
ஆ, ஓஎல் இந்த முறை ஓஎல் ஆகுமே?
இல்லை, அதுக்கு அடுத்தது.
ஆ, அடுத்த வருஷம். ஆ ஆ நீர் ஃப்ரீ வேக்ஸோ?
சி இல்லை, பேண்டில் இருக்கு.
இல்லையே. ஆ, பேண்டில். ஆ, என்ன ஹவுஸ் நீர்?
சுந்தரர்.
ஆ, சரி சரியா சரி, ஓகே.
Under fourteen boys B event.
இந்த விளையாட்டு போட்டியை.